அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்கள் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் ரூபாய் 1000 உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இதுவரை இந்த திட்டத்தில் விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் பெண்கள் பலரும் தமிழக அரசுக்கு முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி இனிமேல் உரிமை தொகையை 15ஆம் தேதிக்கு பதில் 1 முதல் 5ஆம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும். பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல செலவுகள் மாதத்தின் முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர். ஆகவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை ரூபாய் 1000க்கு பதிலாக ரூபாய் 1500 கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தில் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்ப தலைவருக்கு ரூபாய் 1500, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் 1000, குழந்தைகளுக்கு ரூபாய் 750 மாதம் தோறும் வழங்கப்பட்டு வருகிறது.